வணக்கம். கிருஷ்ணருக்கு பிடிச்ச இனிப்பு சீடை, உப்பு சீடை எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. முதல்ல வெள்ளை உளுத்தம்பருப்பை வறுத்து வச்சுக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். இதை அப்படியே தட்டில் கொட்டி வச்சு ஆற வைக்கணும். பச்சரிசியை வீட்லேயே கழுவி உள்ளாரையே உணர்த்தி காய வச்சு எடுத்த அரிசியை நம்ம வந்து நல்லா ஃபைனாக மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அதையும் நல்லா வாணலில் வேறு எதுவுமே போடக்கூடாது, அப்படியே நம்ம வந்து ப்ளெயினாக போட்டு அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ரொம்ப வறுத்துடக்கூடாது, மிதமான சூட்டில் வறுத்து எடுக்கணும். அப்படி உங்களுக்கு அரிசி கழுவி எடுக்க முடியலனா கூட கடைகளில் அரிசி மாவு விற்கும். அதுக்கடுத்து கொழுக்கட்டை மாவில் கூட நம்ம இதை வச்சு நம்ம தயார் பண்ணலாம். கழுவி வச்ச அரிசியை நல்லா வந்து மிக்சியில் அரைச்சிட்டு அதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த இனிப்பு சீடைக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு வெல்லம் போட்டு இது வந்து கரைஞ்சி வந்தாலே போதுங்க. பாகுப்பதெல்லாம் தேவையே இல்லை. இது கொஞ்சம் நல்லா கரையட்டும். வெல்லம் கரைஞ்சி இந்த மாதிரி பொங்கு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் அடுப்பை நிறுத்திடலாம். அரைச்சி வச்ச உளுத்தம்பருப்பையும் நம்ம வந்து சல்லடை வச்சு சலிச்சு எடுத்துடலாம். வறுத்து எடுத்து வச்ச அரிசி மாவையும் சலிச்சிடலாம். ஏலக்காய் பொடி கொஞ்சம் சேர்த்துடலாம். இனிப்பு சீடைக்கு வெள்ளை எள்ளு சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். இப்போ காய்ச்சி வடிகட்டின வெல்லம் தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். போல் ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். பாருங்கள், சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சாச்சு. இது அப்படியே கொஞ்சம் நேரம் ஊறட்டும். எப்போதும் போல் பிள்ளையார் பிடிச்சிட்டு ஆரம்பிக்கலாம். எண்ணெய் தொட்டு இந்த மாதிரி சிறு சிறு உருண்டைகளாக நம்ம எடுத்து வச்சிடணும். நல்லா இந்த மாதிரி சிறு சிறு உருண்டைகளாக நல்லா உருட்டி வச்சிடணும். இது அப்படியே கொஞ்சம் நேரம் 1/2 அன் ஹவர் வந்து காற்றாட அப்படியே இருக்கணும். கொஞ்சம் ட்ரை ஆனால் தான் போட்டு எடுக்கிறதுக்கு சரியாக இருக்கும். எல்லாத்தையும் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுக்கணும். இனிப்பு சீடை பார்க்குறதுக்கே எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். நல்லாவே வெந்து வந்திருக்கு. அதுக்கடுத்து உப்பு சீடை எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து தேவையான பொருள், அரைச்சி வச்ச உளுத்தம்பருப்பையும் நம்ம வந்து சல்லடை வச்சு சலிச்சு எடுத்துடலாம். வறுத்து எடுத்து வச்ச அரிசி மாவையும் சலிச்சிடலாம். அதுக்கடுத்து கருப்பு எள்ளை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெண்ணெயும் இல்லைன்னா நெய் எடுத்து சேர்த்துக்கலாம். அதில் என்கிட்ட வந்து நெய் தான் இருக்குது, அதனால் இப்போ நெய் சேர்த்து நல்லா கலந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
இது எல்லாத்தையும் கலந்து விட்டதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு வச்சுக்கலாம். இதையும் நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கினாச்சு. இதுவும் ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். உப்பு சீடைக்கும் பிள்ளையார் பிடிச்சி நல்லா வரணுன்ட்டு வேண்டிக்கிட்டு நம்ம இதை வந்து ஆரம்பிக்க வேண்டியதுதான். சிறு சிறு உருண்டைகளாக பிடிச்சி போடணும். எல்லாத்தையும் இந்த மாதிரி சிறு சிறு உருண்டைகளாக நம்ம பிடிச்சி ஆற வச்சு வச்சுருக்கேன். இப்போ உப்பு சீடையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துடலாம். கிருஷ்ணருக்கு பிடிச்ச இனிப்பு சீடை உப்பு சீடை ரெடி ஆகிடுது. நீங்களும் இதே போல் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு இதே போல் செஞ்சு கிருஷ்ணருடைய அருளை பரிபூர்ணமாக பெறுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.